உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பிரச்சனை, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, ஒன்றும் வாய்க்க மாட்டேங்குது, எதை செஞ்சாலும் இடையில இருந்து ஸ்டக் ஆகி நிக்குது, எதை செய்தாலும் முடிகிற மாதிரி இருக்குது, ஸ்டக் ஆகிருது, யாரோ தடுக்கிறாங்க, யாரோ மந்திரவாதம் பண்ணிட்டாங்க, யாரோ கெடுக்கிறாங்க, நான் வரக்கூடிய நன்மையெல்லாம் வாய்க்க விட மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் பல குழப்பமான காரியம் இல்லை. யாரும் மந்திரவாதம் பண்ணலை, பில்லிசூனியமும் பண்ணலை, யாரும் கெடுக்கலை. உங்க காரியம் வெற்றியா நடக்கணுமானா என்ன செய்யணும்? வசனத்துல ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு, அதை பின்பற்றினீங்கன்னா எல்லாம் சக்சஸ் ஆயிரும். அப்படியா அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன காரியம்? சங்கீதம் 37:5 உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். முதல்ல உங்களுடைய வழிகளை ஆண்டவர் கையில ஒப்பு கொடுக்கணும். ரெண்டாவது அவர் மேல நம்பிக்கை வைக்கணும். அவர் தான் என் நம்பிக்கை, அவர் பார்த்து கொள்வார். ஆண்டவர் ஒரு காரியம் செய்தா யாரும் தடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஊரே ஒண்ணு திரண்டாலும் தடுக்க முடியாது, உலகமே ஒண்ணு சேர்ந்தாலும் தடுக்க முடியாது. ஆண்டவர் செய்ய தீர்மானிச்சுட்டா அப்புறம் எப்படி தடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அப்போ ஆண்டவர் உங்க பட்சத்துல இருந்து காரியத்தை வாய்க்க பண்ணா யாருமே தடுக்க முடியாது. மந்திரவாதம் தடுக்க முடியாது, எந்த பிசாசின் கிரியைகளையும் தடுக்க முடியாது. அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அவர் காரியத்தை வாய்க்க பண்ணணுமானா உங்க வழிகளை அவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும்.